வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்த நனைத்து மலர்ந்திடும் மண்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்த தனித்து மலர்ந்திடும் மண்மொழி வாழியவே. கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே.
தமிழனாக பிறந்திருக்கின்றோம், தமிழனாக வாழ வேண்டும் என்று முனைகின்றோம்.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி வாழ்ந்ததும் இந்நாடே.
தமிழுக்கு தொண்டு செய்தோன் சாவதில்லை என்று பாரதிதாசன் சொன்னதை போன்று
மீண்டும் தமிழுக்கு தனி மதிப்பு கொடுக்கின்ற.
அப்படி தமிழ் நின்றால் உணர்வு நிற்கும், உணர்வு நின்றால் வாழ்வு நிற்கும், வாழ்வு நின்றால் இந்த இயற்கையை நாம் வெல்லலாம். அதுக்காக தமிழை வளவுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
முதல் முதல் தமிழ் அகராதி தயாரித்த பெருமை யாழ்ப்பாணத்து பருத்தித்துறை புலோலி சதாவதானி கதிரவேற்பிள்ளையை சாரும்.
மண்வளமும் மனவளமும் செழிப்பும் மிக்க இந்த மண்ணிலே ஆரோக்கியமான இந்த தமிழ்ச்சங்கம் உருவானது உண்மையிலே மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது.
சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே.
வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானம் அறிந்த தனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானம் அறிந்த தனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வாழியவே, வாழியவே, வாழியவே.